Welcome to Nitheeshs world. இன்றைக்கி வந்து ஈவினிங் எங்கள் தம்பி வீட்டு மாடியில் தான் இருக்கேன். பக்கத்தில் மைன்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டெல்லாம் போட்டாச்சு. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பாருங்கள் நல்லா பனி கொட்டிகிட்டு இருக்கு. மொட்டை மாடி இது, மேலே செடியெல்லாம் வச்சுருக்காங்க நிறையா. பிரியா நித்யாஸ்ரீயும் வந்தாச்சு. ஹாப்பியாக இருக்கியா?
ஆ.
நம்மளாம் ஹாப்பியாக இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிரியா வந்து நான் என்ன நடந்ததுன்னா, நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் சொன்னேன்ல, அம்மாவுடைய நினைவு நாள், அதனால் வரணும்னு வந்தேன். சரி வந்துட்டு உடனே போகலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு நாங்கள் வந்தோம், நானும் நித்திஷ்டியும். அதுக்கே தக்காளில் வந்து தேர்ட் ஏசியில் எங்கள் டிக்கெட் கிடச்சதுனால வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்த நாளே அங்கே வந்து லேசாக காற்று மழை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அளவுக்கு அதிகமாக போயிட்டு தூத்துக்குடி, கன்னியாகுமரி அங்கே வரைக்கும் நல்லா மழை வெள்ளம் இருந்தது. அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே கூடங்குளம் ஃபுல்லாக மழை, நல்லா மழை. அங்கே நிறைய ஓடைங்கெல்லாம் இருக்குது, குளம் ஓடைங்கெல்லாம், அதெல்லாமே ரொம்பி இப்போ ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து பிளான்ட் ஏரியாங்க. பிளான்ட் ஏரியானா அந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் முன்னால் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஹைட்டான பகுதி, அதனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் ஊருக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பயங்கர சேதம், ஓடையெல்லாம் ரொம்பி தண்ணிலாம் ஊருக்குள்ளே போயிட்டு ரொம்ப ஜாலியாக. ஆனால் அங்கே இருக்கிறவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ஜாலியாக நீச்சல் அடித்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. பிரியாவை விட்டுட்டு வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, இப்போ அவளுக்கு எக்ஸாம் எல்லாமே தள்ளி போச்சு இந்த மழை வெள்ளத்தினால. பஸ் எல்லாம் போக முடியாது, அதனால் அங்கே வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ அவள் என்ன பண்ணுறா, ஃபோன் பண்ணி பண்ணி அம்மா நானும் வரணும் நானும் வரணுங்கிறா. இப்போ எனக்கு போகவும் ட்ரெயின் கிடையாது, அங்கேருந்து அவங்க வரவும் ட்ரெயின் கிடையாது. ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கோம் நாங்கள். பா டெய்லி ஒரு நாளைக்கு பத்து தடவை ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. இவளை பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா என் கூட. சல்லுக்குட்டி இல்லை, எங்கே போனாலும் இவ என் கூட கிளம்பிடுவா. நான் சொன்னேன் இவளை விட்டுட்டு வர மாதிரி தான் இருந்தேன், ஏன்னா தான் உடனே போயிட்டு போகிறோமே அங்கே, அதனால இவளை விட்டுட்டு வரலான்னு தான் பார்த்தேன். இவன் நானும் தான் வருவேன்னு ஒரே வம்பு பண்ணி கிளம்பிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செல்லக்குட்டி தான் மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம், அவங்களும் அங்கே ஒன்றும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இருக்கிற ஏரியாவில் தண்ணி இல்லாதனால தனியாக இருக்கிறா, அவ்வளோதான். அவள் வந்து தனியாகவே இருந்து பழக்கம் இல்லை. தனியாக இருந்து பழக்கம் இல்லைன்னா இவ்வளோ நாள்லாம் அவள் இருக்க மாட்டா. தனியாக இருக்கிறதுனால அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியல எனக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு அப்புறம் டிக்கெட் வந்து இப்போ ட்ரெயினில் போக வர இருந்ததுன்னா நான் அப்புறம் உடனே கிளம்பிடுவேன். பனி கொட்ட ஆரம்பிச்சிருச்சிங்க, பயங்கரமாக சில்லுன்னு இருக்குது தலையெல்லாம், பயங்கர சில்லுப்பாயிடுது.
லைட்டெல்லாம் போட்டாங்க இங்கே, ரொம்ப ஜாலியாக இருக்குது. இது பக்கத்துலேயே ரயில் பாதை இருக்கு. இது வந்து அப்போல்லாம் ஊராக தான் இருந்தது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வீடுங்க இருந்தது. எல்லாத்தையுமே இடித்து போட்டுட்டு பிளான்ட்டு அந்த மண்ணை நோண்டி நோண்டி கறி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களுமே வீடு மாற்றுற மாதிரி தான் ஐடியா இருக்குது இங்கே. தம்பியும் வேறு இடத்துல வீடு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நியர்பையாக இருக்கா, அதனால் ஃப்யூச்சரில் ஏதாவது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரொம்ப கறி பூமி இது, கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. கறி கந்தகம் எல்லாம் அதிக அளவில் இங்கே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியாட்ட சொன்னேன்னா சரி எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி வாழறது தான் வாழ்க்கை. அவளுக்கு அம்மா நீ வரணும் நீ வரணும்னு ஒரே வம்பு பண்ணிகிட்டு இருக்கா. அவள் என்னட்ட ஃபோன் பண்ணி ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு தடையாவது ஃபோன் பண்ணிடுறா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி நம்ம வந்தாச்சு, நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான். நம்மளே ஜெயிலேருந்து அவுத்து விட்ட மாதிரி இருந்தது எனக்கு இல்லை. நானும் நித்தியஸ்ரீயும் பாருங்கள் ரொம்ப சூப்பராக அப்பாடான்னு இங்கே ஒரு இது திண்டு கட்டி வச்சுருக்காங்க, பார்க்கு மாதிரி. அதில் உட்காந்துட்டு இருக்கோம். இல்லை ஹாப்பியாக இருக்குல்ல?
ஆ
எங்களுக்கு என்ன ஜாலி இல்லை?
ஆமா.
சி நாங்கள் இப்போ தான் காஃபி டீலாம் குடித்தோம். குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு, ஸ்நாக்ஸ் என்னமா சாப்பிட்ட?
நான் குத்த கலவார் லலிதா
என்ன சாப்பிட்ட? காலிஃப்ளவர் பக்கோடா, காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டாச்சு. தம்பி சுட சுட செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாம் இப்போ தம்பி தம்பி பசங்க எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
லீவு லீவு.
ம் அவங்களுக்கு இன்னிலேருந்து லீவு. வெற்றி என்னைக்கு அந்த லீவு உனக்கு?
ஆமா, இன்னிலேருந்து Ten days.
இன்னிலேருந்து எத்தனை நாளைக்கு லீவு? Ten டேஸா? ஓ சூப்பர் சூப்பர். அதனால் அவங்களும் எங்கேயாவது வெளியில் போகலான்னு ரெடியாக இருக்காங்க. எங்கே தான் அழைச்சிட்டு போக போகிறேன்னு தெரியல எனக்கு. எங்கே அழைச்சிட்டு அது எங்கேயாவது அழைச்சிட்டு போகணும். சாரி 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 இல்லை ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமா, ஊரா இருக்கா?
ம் அப்பா அப்பா இந்த மழை வெள்ளத்தில் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டது வந்து தூத்துக்குடி மக்கள் அப்படி சொல்கிறாங்க. நான் இது வரைக்குமே இந்த மாதிரி வெள்ளம் காற்று மழைலாம் பார்த்ததில்ல நேருக்கு நேரு. நம்ம ஒன்றும் போய் உதவி செய்ய முடியாட்டாலும் பாவம் அவங்களுக்கு கடவுள் தான் காப்பாற்றணும். எப்படியாவது ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி வந்து. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சா என்ன தெரியல, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி கூடங்குளத்தில் வெள்ளம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த மாதிரி வந்திருக்கு. பிரியா சேஃபாக தான் இருக்கா. உங்கள் நீங்கள் எல்லாருமே அழகாக அக்கறையாக கேட்குறீங்க. அதனால் சரி இந்த வீடியோ கண்டென்ட்டே இல்லைனாலும் சரி உங்கள் கூட அதை பற்றி பேசலாம் அப்படின்னு தான். காற்று அடிக்குதான், காற்று அடித்து முடியெல்லாம் பறக்குது. அங்கே பாருங்க மண் எடுத்துகிட்டு போவோம், அந்த இது போயிருக்கு பாருங்க. இப்படி தான் மண் அள்ளி அள்ளி கொண்டு போய் எங்கே அது கொட்டிட்டு ரொம்ப ஒரு பொல்யூஷனாக இருக்கும் அந்த இடமே. காற்று அடிச்சுன்னா மணல்லாம் பறக்கும். எவ்வளோ அழகாக லைட்டெல்லாம் தெரியுதான்னு தெரியல, ரொம்ப தூரத்தில் இருக்குது. பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் அழகாக பார்க்கல. Thank you for வாட்சிங்.
அவருக்கு பாத்து.
வெற்றி நீ சொல்லு.
Thank you for watching.
வாட்சிங்.
Bye.